பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். இன்றைய பாடத்திலே சில முக்கியமான விடயங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இன்றைய பாடம் தர்சு ராபி அஷர், 14வது பாடம். இது ஒரு உரையாடலை கொண்டது. இந்த உரையாடல் நமக்கு இந்த உரையாடல் முக்கியம் கிடையாது. இதிலே வரக்கூடிய சில வசன உபயோகங்களைத்தான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். இங்கே முதலாவதாக அல் ஃபித்யா, ஃபதன், அதனுடைய பன்மை சொல் ஃபித்யா என்பதாகும். ஃபதன் என்றால் வாலிபன், வாலிபர்கள், இளைஞர்கள். இளைஞர்கள் ஹாமித் என்று சொல்லக்கூடிய ஒருவரை சந்திக்கிறார்கள். அவரோடு செய்யக்கூடிய ஒரு உரையாடல் தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் அவர்கள் சொல்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாமித் சொல்கிறார். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் சொல்கிறார், கைஃப ஹாலுக யா அம்மி, என்னுடைய சாச்சாவே உங்களுடைய சுகம் எப்படி என்று கேட்கிறார். அம்முன் என்று சொல்லும்போது தான் தந்தையினுடைய சகோதரர் என்பதற்கு அம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அதே போன்று அரேபியர்கள் பொதுவாக மற்றவர்களை சந்திக்கிற நேரம் அம் என்ற பொதுவான ஒரு வார்த்தையையும் பயன்படுத்துவார்கள். இங்கே அம் என்ற வார்த்தைக்கு நேரடியாக சொல்லக்கூடிய அர்த்தம் தந்தையின் சகோதரர்கள். அவர் மூத்தவராக இருக்கலாம் அல்லது இளையவராக இருக்கலாம். ஹாமித் சொல்கிறார், நபி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். கைஃப ஹாலுக்கும், உங்களுடைய சுகம் எப்படி. மன் அன்தும், நீங்கள் யார், நீங்கள் யார். எனவே இந்த வசனத்திலே நாம் யா அம்மி என்று கேட்கும்போது உண்மையில் அவர் தன்னுடைய தந்தையின் சகோதரர் என்கிற அர்த்தத்தில் இங்கே பயன்படுத்தப்படவில்லை. பொதுவாக யாரை சந்திக்கின்ற போதும் அவர்களை அம், அதாவது அம்முன் என்ற அந்த உறவு முறையை சொல்லித்தான் பொதுவாக அழைப்பார்கள். அந்த அடிப்படையில் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மன் அன்தும், நீங்கள் யார் என்று ஹாமித் கேட்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், நஹ்னு அப்னா துக்தூர் மூசா, நாங்கள், நஹ்னு அப்னா, இப்னுன் என்றால் மகன், அப்னா என்றால் மக்கள், துக்தூர் என்றால் ப்ரொஃபஸர், மூசா, மூசா என்ற ப்ரொஃபஸருடைய மக்கள் நாங்கள் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபன், வருக வருக என்று அவர்களை வரவேற்கிறார். அபூக்கும் சதீகி, அபூக்கும் உங்களின் தந்தை என்னுடைய நண்பர், உங்களின் தந்தை, அபூக்கும் உங்களுடைய தந்தை என்னுடைய நண்பர். ஐன அம்முக்கும் ஷேக் ஈசா, உங்களுடைய சாச்சா அல்லது பெரிய தந்தை ஈசா எங்கே என்று கேட்கிறார். ஹுவ மரீத், அவர் நோயாளியாக இருக்கிறார். ஹுவ அவர், அல் ஆன் இப்போது, ஃபில் முஸ்தஷ்ஃபா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இப்போது வைத்தியசாலையில் அவர் இருக்கிறார். ஷஃபாஹுல்லா, அல்லாஹ் அவருக்கு ஆரோக்கியத்தை வழங்குவானாக. மன் ஹாதிஹி திஃப்லா, மன் ஹாதிஹி திஃப்லது அல்லதி மஅக்கும், இந்த குழந்தை சிறுமி யார்? அல்லத்தி மஅக்கும், உங்களோடு இருக்கின்ற இந்த சிறுமி யார்? ஹிய உஹ்துனா, அவள் எங்களுடைய சகோதரி. மஸ்முஹா, அவளுடைய பேர் என்ன? இஸ்முஹா லைலா, அவளுடைய பேர் லைலா. ஐன பைத்துக்கும் அல் ஜதீத், ஐன என்றால் எங்கே, பைத்துக்கும் உங்களுடைய வீடு, அல் ஜதீத் என்றால் புதிய உங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது. எனவே பைத் என்பது ஆண்பால் சொல் என்பதால் அல் ஜதீது என்று வந்திருக்கிறது. பெண்பாலாக இருந்தால் அல் ஜதீதத்து என்று வந்திருக்கும். எனவே உங்களுடைய புதிய வீடு எங்கே இருக்கிறது? பைத்துனா அல் ஜதீது, எங்களுடைய புதிய வீடு. கரீபுன் மினல் மதார், கரீபுன் மினல் மதாரி, விமான நிலையத்திற்கு அருகாமையில் எங்களுடைய புதிய வீடு இருக்கிறது. கரீபுன், கரீபுன் என்ற சொல்லை பயன்படுத்தும் போது அதிகமாக அதற்கு அடுத்ததாக மின் என்கிற வார்த்தை, மின் என்கிற இடைச்சொல்லை சேர்த்து பயன்படுத்த வேண்டும். கரீபுன் மினல் மதாரி, விமான நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கிறது. அன்தும் ஃபில் மத்ரஸத்தி தானவியா, நீங்கள், அன்தும் நீங்கள், ஃபில் மத்ரஸத்தி தானவியா, நீங்கள் உயர்தர பாடசாலையிலா கல்வி கற்கிறீர்கள். நீங்கள் உயர்தர பாடசாலையிலா இருக்கிறீர்கள் என்றால் படிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். லா இல்லை, நஹ்னு பில் ஜாமியா, நாங்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறோம், நாங்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறோம். அன நான், ஃபி குல்லியத்தில் ஹந்தசா, அன ஃபி குல்லியத்தில் ஹந்தசா, நான் பொறியியலாளர் துறை, அதாவது பொறியியல் துறையிலே இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியிலே நான் படிக்கிறேன் என்று ஒருவர் சொல்கிறார். வ மஹ்மூத், மஹ்மூத் ஃபி குல்லியத்தி திப், மஹ்மூத் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் படிக்கிறார். வ இப்ராஹிம், இப்ராஹிம் ஃபி குல்லியத்தி ஷரியா, இப்ராஹிம் ஷரியா ஃபேக்கல்ட்டியிலே படிக்கிறார். வ யூசுப் ஃபி குல்லியத்தி திஜாரா, யூசுப் பிஸ்னஸ் ஃபேக்கல்ட்டியிலே படிக்கிறார். மன் தாலிக்கல் ஃபத்தா அல்லதி ஃபி சையாரத்திக்கும், மன் யார், தாலிக்கல் ஃபத்தா அந்த சிறுவன், அந்த இளைஞன் யார், அல்லதி அவன், ஃபி சையாரத்திக்கும் உங்களுடைய காரின் உள்ளே இருக்கின்ற அந்த சிறுவன் யார், ஹுவ அந்த இளைஞன் யார், ஹுவ ஜமீலி, அவர் மஹமூத் சொல்றார், அவர் என்னுடைய வகுப்பு நண்பர். மின் ஐன ஹுவ, அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், ஹுவ மின் இங்கல்திரா, அவர் இங்கில்திராவை சேர்ந்தவர். மஸ்முஹு, அவருடைய பேர் என்ன, இஸ்முஹு வில்லியம், அவருடைய பேர் வில்லியம். முஸ்லிமுன் ஹுவ, முஸ்லிமுன், முஸ்லிமுன் ஹுவ, ஹுவ முஸ்லிம் என்றால் அவர் ஒரு முஸ்லிம். முஸ்லிமுன் ஹுவ, அவர் முஸ்லிமா. எனவே கேள்வியாக நாம் ஒரு கேள்வியாக அழுத்தி சொல்லுகிற போது முஸ்லிமுன் ஹுவ, உண்மையில் இந்த வசனம் ஹுவ முஸ்லிமுன் என்றுதான் இருக்க வேண்டும். அவர் முஸ்லிமா என்று கேள்வியாக கேட்கிற போது அஹுவ முஸ்லிமுன் என்றும் சொல்லலாம், அல்லது முஸ்லிமுன் ஹுவ திடீரென்று எதிர்ச்சியாக, அதாவது வியப்பாக நாம் கேட்கிற போது எப்படி கேட்க வேண்டும்? அமுஸ்லிமுன் ஹுவ, சற்று அழுத்தி சொல்வதாக இருந்தால் அவர் முஸ்லிமா என்று கேட்கிறார். லா ஹுவ நஸ்ரானி, அவர் ஒரு கிறிஸ்டியன். அபூஹு உஸ்தாதி, அவருடைய தந்தை என்னுடைய ஆசிரியர், என்னுடைய எனக்கு கற்றுத்தருகிற ஒரு ஆசிரியர். இஸ்முஹு அத்துக்தூர் இத்வர்த், அவருடைய பெயர் துக்தூர் இத்வர்த், ப்ரொஃபஸர் இத்வர்த். யஹ்தீஹிம் அல்லாஹு இலல் இஸ்லாம், அப்படி என்றால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார். இஸ்லாத்தின் பக்கம் அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பானாக, நேர்வழியை கொடுப்பானாக. அதஹப்தும் இலல் முஸ்தஷ்ஃபா, நீங்கள் வைத்தியசாலைக்கு சென்றீர்களா? தஹப்தும் என்றால் நீங்கள் சென்றீர்கள். அதஹப்தும் என்றால் நீங்கள் சென்றீர்களா. இலல் முஸ்தஷ்ஃபா வைத்தியசாலைக்கு, லி ஜியாரதி அதாவது சந்திப்பதற்காக வேண்டி, அம்மிக்கும் அல்யோம் உங்களின் பெரிய தந்தை அல்லது சாச்சாவை சந்திப்பதற்காக வைத்தியசாலைக்கு நீங்கள் சென்றீர்களா? அல்யோம் இன்று. எனவே இன்று உங்களுடைய சாச்சாவை சந்திப்பதற்காக அல்லது பெரிய தந்தையை சந்திப்பதற்காக வைத்தியசாலைக்கு நீங்கள் சென்றீர்களா? நஅம், ஆம். தஹப்னா, நாங்கள் சென்றோம். நீங்கள் சென்றீர்கள் என்றால் தஹப்தும், நாங்கள் சென்றோம், தஹப்னா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டுரை, அதாவது இந்த உரையாடலில் வரக்கூடிய வசன அமைப்புகளை நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று அந்த பந்தியில் அந்த உரையாடலிலிருந்து சில கேள்விகள் இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பதிலை நாம் கொடுக்க வேண்டும். அல்லது பொதுவான சில கேள்வி, அதாவது கேள்வி கேட்கிற அமைப்புகள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. அதாவது எங்கே அல்லது யார் என்ற சொற்களை கொண்டு எவ்வாறு கேள்வியாக கேட்பது. உதாரணமாக மன் அன்தும், நீங்கள் யார். எனவே அதுக்கு பொருத்தமான பதிலை நாம் கொடுக்க முடியும். நஹ்னு துல்லாபு, நாங்கள் மாணவர்கள் என்று சொல்லலாம். அல்லது நஹ்னு முஅல்லிமூன், நாங்கள் ஆசிரியர்கள் என்று சொல்லலாம். ஐன பைத்துக்கும், உங்களுடைய வீடு எங்கே இருக்கிறது. இந்த பந்தியிலே உரையாடல் வரக்கூடிய வசனத்தை போன்று வேறு விதமான வசனங்களையும் நாம் என்ன செய்யலாம், அமைத்துக் கொள்ளலாம். மன் ரப்புக்கும், எனவே அதற்கு நாம் எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று பதில் சொல்வதாக இருந்தால் ரப்புனா, ரப்புக்கும் என்றால் உங்களுடைய ரப், ரப்புனா என்றால் எங்களுடைய ரப். எனவே ரப்புனா அல்லாஹ் என்று நாம் பதில் சொல்ல முடியும். அதே போன்று இங்கே சில கேள்விகள் தரப்பட்டிருக்கிறது. அதற்கான பொருத்தமான பதில்களை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்து பார்க்க வேண்டும்.
அதே போன்று கீழே சில வசனங்கள் தந்திருக்கிறார்கள். இதை நாம் வாசித்து மீண்டும் அதை எழுதி கொள்ள வேண்டும். இந்த வசனத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களுக்கும் இறுதியாக வரக்கூடிய ஹரக்கத்துகளை நாம் தெளிவாக உச்சரித்துக் கொள்ள வேண்டும். நஹ்னு முஸ்லிமூன, அல்லாஹு ரப்புனா, வல் இஸ்லாமு தீனுனா, வன் நபியு முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுனா, வல் குர்ஆனுல் கரீமு கிதாபுனா, வல் கஅபத்து கிப்லத்துனா, வல் அரபியத்து லுகத்துனா. இதை வாசித்து இதுக்குரிய அர்த்தங்களை நாம் சொல்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஐன மத்ரசத்துக்கும் யா இஹ்வான். இங்கே வரக்கூடிய அதிகமான சொற்கள் ஏற்கனவே நமக்கு பரிச்சயமான சொற்கள், ஏற்கனவே கடந்த வகுப்புகளிலே நாம் பார்த்த சொற்களாகத்தான் இருக்கின்றன. ஒரு சில சொற்கள் புதிய சொற்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாம் இறுதியாக பார்க்கலாம். அதிலே உதாரணமாக அமாமல் மஹ்கமா, ஃபி ஐ ஷாரிஇன் பைத்துக்கும், எந்த வீதியில் உங்களுடைய வீடு இருக்கிறது. பைத்துனா ஃபி ஷாரி அல்லதி அமாமல் மஹ்கமா, கோர்ட்ஸுக்கு முன்னால் இருக்கின்ற அந்த வீதியில் தான் எங்களுடைய வீடு இருக்கிறது. மஹ்கமா என்று சொன்னால் கோர்ட்ஸ் என்பது அதனுடைய அர்த்தம். அதாவது மஹ்கமா நீதிமன்றம் என்று சொல்ல முடியும். நீதிமன்றத்துக்கு முன்னால் இருக்கின்ற அந்த வீதியில் தான் எங்களுடைய வீடு இருக்கிறது என்பதற்கு இவ்வாறு தான் அந்த வசனத்தை நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே போன்று ஹஃபதத்துன், ஹஃபீதுன் என்ற சொல்லினுடைய ஜம் பன்மைதான் ஹஃபதத்துன். ஹஃபீத் என்றால் பேரப்பிள்ளை, மகனுடைய மகன், மகனுடைய மகன் தான் ஹஃபீத் என்று ஒரே வார்த்தையில் நாம் சொல்ல முடியும். இதுதான் இந்த வசனத்தில், அதாவது இந்த பாடத்தில் வரக்கூடிய புதிய சொற்கள். இறுதியாக சில அட்டவணை தந்திருக்கிறார்கள் புதிய சொற்கள் என்று, அதை நாம் இறுதியாக பார்க்கலாம். அதே போன்று இங்கே இரண்டு சொற்களை இணைத்து ஒருவருடைய என்ற அர்த்தத்தில் பயன்படுத்துகிற போது எவ்வாறு நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே தரப்பட்டிருக்கிறது. பைத்துன் வீடு, உங்களுடைய வீடு என்று சொன்னால் பைத்துக்கும் என்று சொல்ல வேண்டும். எங்களுடைய வீடு என்றால் பைத்துனா என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு இங்கே தரப்பட்டிருக்கிற எல்லா சொற்களையும் உங்களுடைய, எங்களுடைய என்ற இரண்டு சொற்களை இங்கே நாம் புதிதாக அமைக்க வேண்டும். அதில் உதாரணமாக உம்முன் என்றால் தாய். இதை உங்களுடைய தாய் என்று சொல்லும்போது உம்முக்கும் என்று சொல்ல வேண்டும். எங்களுடைய தாய் என்று சொன்னால் உம்முனா என்று சொல்ல வேண்டும். அவ்வாறு அம்முன், மத்ரசத்துன், லுகத்துன், அபுன், அஹுன், தீனுன், உஹ்துன், சதீகுன் இந்த சொற்களை நாம் இவ்வாறு உங்களுடைய, எங்களுடைய என்ற இரண்டு அர்த்தத்திலும் நாம் இதை அமைத்து கொள்ள வேண்டும். அதே போன்று இங்கே வாசிப்பதற்கான சில பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. ஐயு யௌமின் ஹாதா, இது என்ன நாள், இது என்ன நாள். ஹாதா யௌமு சப்தி, இது இன்று, அதாவது இது சனிக்கிழமை. ஐயு ஷஹ்ரின் ஹாதா, எந்த மாதம் இது. ஹாதா ஷஹ்ரு ரஜபின், இது ரஜப் மாதம். ஐயு குல்லியத்தின் ஹாதிஹி, இது என்ன ஃபேக்கல்டி. ஹாதிஹி குல்லியத்து திஜாரா, இது பிஸ்னஸ் ஃபேக்கல்டி. ஃபி ஐ மத்ரசத்தின் அந்த, நீங்கள் எந்த பாடசாலையில் படிக்கிறீர்கள். அன ஃபில் மத்ரசத்தில் முத்தவசித்தா, நான் நடுத்தர பாடசாலையில் படிக்கிறேன். மின் ஐ பலதின் அந்த யா உஹ்தி, யா உஹ்து, சகோதரியே நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவள். அன மினல் யூனான், நான் யூனான் நாட்டை சேர்ந்தவள் என்று இவ்வாறு கேள்வி கேட்டு அதற்கு இவ்வாறு தான் பதில் அளிக்க வேண்டும். அதே போன்று இங்கே சில சொற்கள் தரப்பட்டிருக்கிறது, இதை நாம் வாசித்துக் கொள்ள வேண்டும். இந்த சொற்களை பார்க்கிற போது இந்த சொற்களில் தன்வீன் பயன்படுத்தக்கூடாது. இந்த சொற்களில் லம்மத் அல்லது ஃபத்ஹா அல்லது கஸ்ரா ஒரு ஹரக்கத்து தான் இந்த சொற்களுக்கு கொடுக்க வேண்டும். இவ்வாறான இது போன்ற சொற்களுக்கு இவ்வாறு தான் இதை வாசிக்க வேண்டும். அதே போன்று இங்கே உதாரணத்தில் தரப்பட்டிருப்பதை போன்று அந்த வசனங்களை என்ன செய்ய வேண்டும், மாற்ற வேண்டும். அதாவது ஒருமையாக இருக்கக்கூடிய வசனங்களை பன்மையாக இங்கே மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த தஹப்த இலல் மத்ரஸா, நீ பாடசாலைக்கு சென்றாய். அன்தும் தஹப்தும் இலல் மத்ரஸா, நீங்கள் பாடசாலைக்கு சென்றீர்கள். எனவே ஒருமையாக இருக்கிற வசனங்களை நாம் இங்கே இடைவெளியில் பொருத்தமான மாற்றத்தோடு என்ன செய்ய வேண்டும், முதலாவது வந்திருக்கின்ற வசனங்கள், அதாவது ஒருமையாக இருக்கிற வசனங்களை பன்மையாக மாற்றும் போது என்ன மாற்றங்கள் இடம்பெறும் என்பதை இந்த இடைவெளியில் கொடுக்க வேண்டும். இங்கே சில சொற்கள் தரப்பட்டிருக்கிறது. இந்த சொற்கள் அதிகமாக நமக்கு பரிச்சயமான சொற்கள் தான். இன்றைய பாடத்திலே நாம் பார்த்த சொற்கள் தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இன்னும் சில தகவல்களோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.